இந்த சுமங்கலியா இருக்கணும், அதுக்கெல்லாம் வேண்டிக்கிட்டது, ஹஸ்பண்டோடைய தீர்க்காயில் இதுக்கெல்லாம் வேண்டிட்டு இருக்கக்கூடியது வெள்ளிக்கிழமை விரதம். அதே மாதிரி வெள்ளிக்கிழமை விரதம் இருக்கும்போது வீட்டில் நமக்கு இந்த ஆஹ் ஏதாவது ஒரு ரீதியான தொந்தரவுகள் இருக்கு பார்த்தீங்கன்னா, அதெல்லாம் நீங்கும் வெள்ளிக்கிழமை விரதம் இருக்கும்போது.
ம்.
சனிக்கிழமை விரதம் இருக்கும் போது நமக்கு என்ன நற்பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, மனசு ரொம்பவே லேசாகும், கர்ம வினை தீரும். நான் திரும்ப திரும்ப இந்த வழிபாட்டுக்கும் விரதத்துக்கும் ஏன் வரேன்னா, நம் செய்த கர்மாக்களை நம் தான் கரைக்கணும், குறைக்கணும்.
ம்.
ஓகேங்களா? அதை விட்டுட்டு முன்னாடியெல்லாம் ஐந்து ஏழு நாள்ல ஒரு நாள் கண்டிப்பா வயித்த பட்னி போடுவாங்க முன்னோர் முன்னாடியெல்லாம். அதனாலதான் அவங்கள நோய் இல்லாமையும் இருந்திருக்காங்க.
ம்.
விரதம்ன்றது வந்து சயின்டிஃபிக்கா வந்து நம்மளுடைய உடலையும் சுத்திகரிக்கும், மனசும் சுத்திகரிக்கும்.
சுத்தப்படுத்திருக்கோம். ம்.
என்ன ஓட்டம்
போன பதிவுகள்ல வந்து சந்திர தரிசனம் அப்படின்னா என்ன, விரத முறை எப்படி இருக்கும் அப்படின்றத நம்ம தெளிவான ஒரு விளக்கமா பார்த்தோம். இன்னொரு ஒரு சந்தேகம் வந்து நேயர்களுக்குள்ள இருக்கு. இப்போ ஒரு மாதம்னு எடுத்துக்கிட்டோம்னா எந்தெந்த நாட்கள்ல எந்தெந்த விரத முறை வருது, அந்த விரத முறை எப்படி கடைபிடிக்கிறது அப்படின்னு எல்லாருக்குள்ளயுமே ஒரு குழப்பம் இருந்துகிட்டே இருக்கு. நம்ம இப்போ ஆவ-, ஆனி மாதம் எடுத்துப்போம், இல்லைன்னா இது ஜூன் மாதம் நடக்குது இல்லையா, முடிய போது ஜூலை மாதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அந்த மாதத்துல எந்தெந்த நாட்கள் விரதம் இருக்கலாம், விரதம் இருக்கிற வழிபாட்டு முறை என்ன?
இது? இப்போ மாதம் மாதம்ன்றதை விட நம்ம மொத்தமாகவே இந்த பன்னெண்டு மாதத்துலேயுமே எல்லா நமக்கு திதிகளும் இருக்குது பார்த்தீங்கன்னா, இந்தந்த சில திதிகள் சில நட்சத்திர வழிபாடு நம்ம எடுக்கும்போது அதீத பலன் கிடைக்கும்.
ம்.
ரெண்டாவது, ஒவ்வொரு திதி ஒவ்வொரு நட்சத்திரம் ஒரு ஒரு விதமான பலன்களை கொடுக்கும். அதுவும் ஒவ்வொரு திதி ஒவ்வொரு நட்சத்திரம் இணைந்து வரக்கூடிய நாள், ஒவ்வொரு கிழமை இணைந்து வரக்கூடிய நாள் நமக்கு வந்து அதீத பலன் கிடைக்கும்.
ம்.
நான் பொதுவாக வந்து ஒரு பத்து விரத முறைகளை நான் பற்றி சொல்கிறேன். ஃபஸ்ட்டு திங்கட்கிழமை நான் மௌன விரதம் நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். மௌன விரதம் இருக்கிறதுலையே சிறந்த விரதத்திலேயே முக்கியமான விரதம் மௌன விரதம். அது நம்ம வந்து பெரிய நாட்கள்லேயும் விரதம் இருக்கலாம், திங்கட்கிழமையும் இருக்கலாம்னா போன பதிவுலேயே நான் சொல்லியிருக்கேன். முதல் விரதமாக மௌன விரதத்தை நம்ம எடுத்துப்போம். அதுவும் திங்கட்கிழமை வரக்கூடிய நாளில் மௌன விரதம் இருக்கிறது. ரோகிணி, அஸ்தம், திருவோணம் நட்சத்திரம் வரக்கூடிய நாளில் மௌன விரதம் இருக்கிறது நமக்கு சால சிறந்ததாக இருக்கும். பௌர்ணமி அன்னைக்கும் இருக்கிறது சால சிறந்தது. அடுத்த விரதம் போகும்போது குருவாரம் இரு குரு குருவாரம் விரதம். அதாவது குருவாரம்னா வியாழக்கிழமை.
ம்.
வியாழக்கிழமை விரதம் இருக்கும்போது நமக்கு என்னெல்லாம் பலன் கிடைக்கும்னு பார்த்தீங்க அப்படின்னா, குரு வந்து யாருக்கு ஜாதகத்துல நீச்சம் இருக்காரோ, குரு நமக்கு இடையூறாக இருக்காரோ, குரு வந்து பெருசா தொல்லை கொடுக்க மாட்டாரு, ஆனா நல்பலனும் கொடுக்க மாட்டாரு.
அமைதியாக இருந்துருவார். அவருடைய சேர்க்கை அந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா. நம்ம இந்த குரு வியாழக்கிழமை வரக்கூடிய நாளை விரதம் இருக்கும்போது குருவோட அருள் கிடைக்கும், சித்தர்களோட அருள் கிடைக்கும். நமக்கு குருவால் ஏற்படக்கூடிய இன்னல்கள் நீங்கி குரு அருள் கிடைக்கும் போது நமக்கு என்னன்னா அந்தஸ்து மேலோங்கும், சகல சௌபாகியமும் கிடைக்கும்.
ம்.
வியாழக்கிழமை விரதம் இருக்கும்போது சகல சௌபாகியமும் கிடைக்கும். ட்ரை பண்ணி மட்டும் பாருங்க. அதே மாதிரி அடுத்தது பார்த்தீங்கன்னா நமக்கு வெள்ளிக்கிழமை விரதம். வெள்ளிக்கிழமை விரதம் வந்து நமக்கு சுக்கிரன் க ரிலேட்டடாக இருக்கக்கூடியது. ரெண்டாவது இந்த சுமங்கலியாக இருக்கணும், அதுக்கெல்லாம் வேண்டிக்கிட்டது, ஹஸ்பண்டோடைய தீர்க்க ஆயுள் இதுக்கெல்லாம் வேண்டிகிட்டு இருக்கக்கூடியது வெள்ளிக்கிழமை விரதம். அதே மாதிரி வெள்ளிக்கிழமை விரதம் இருக்கும்போது வீட்டில் நமக்கு இந்த ஏதாவது ஒரு ரீதியான தொந்தரவுகள் இருக்குது பார்த்தீங்கன்னா அதெல்லாம் நீங்கும் வெள்ளிக்கிழமை விரதம் இருக்கும்போது.
ம்.
அடுத்த விரதம் பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை விரதம். இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். சில சில நாட்கள்ல சில விரதம் இருக்கு. சனிக்கிழமை விரதம் இருக்கும்போது இதில் யாரெல்லாம் வருவாங்க பார்த்தீங்கன்னா சனீஸ்வர பகவான் வருவார், ஆஞ்சநேயர் வருவார், காலபைரவர் வருவார். இந்த மூணு பேருமே நமக்கு அதில் வந்துடுவாங்க. விநாயகருமே வருவார். இப்போ இந்த ஒரு நாள் நம்ம விரதம் இருக்கும்போது நான்கு பேருக்குமே விரதம் இருந்ததுக்கான பலன் நம் வாழ்க்கையில ஏற்படக்கூடிய ஜாதகத்துல இருக்கக்கூடிய தோஷங்கள் விலகும் இந்த சனிக்கிழமை விரதம் இருக்கிறதுனால.
ம்.
அதே மாதிரி சனிக்கிழமை விரதம் இருக்கும் போது நமக்கு என்ன நற்பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா மனசு ரொம்பவே லேசாகும், கர்ம வினை தீரும்.
ம்.
சனிக்கிழமை விரதம் சிம்பிளா சொன்னா கர்ம வினை தீரும். அதே மாதிரி துர்வாக கணபதி விரதம். கணபதிக்கு விரதம் இருக்கக்கூடிய நாளை வந்து துர்வாக கணபதி விரதம் சொல்லுவாங்க. அது நம்ம வந்து ஞாயிற்றுக்கிழமை எடுத்துக்கலாம், இல்லை செவ்வாய்க்கிழமை எடுத்துக்கலாம். அது கணபதிக்கான விரத நாட்கள். அடுத்தது நமக்கு பிரதோஷ விரதம். நான் அதான் பல பதிவில் சொன்ன மாதிரி மாதம் மாதம் முடிஞ்சால் ரெண்டு பிரதோஷமும் விரதம் இருங்க.
ம்.
இல்லை அப்படின்னா பெரிய பிரதோஷம், அதாவது சனி பிரதோஷம் வருது பார்த்தீங்களா, அந்த நாட்கள் விரதம் இருக்கலாம்.
ம். ம்.
அது நம்மளுடைய விருப்பம், நம்மளுடைய இது. ஆனால் பிரதோஷத்தில் நம்ம விர விரதம் இருக்கும்போது பிற தோஷங்களை போக்கக்கூடியது தான் பிரதோஷம். நம்ம ஜாதகத்துல எந்த தோஷமா இருந்தாலும் பிரதோஷ வழிபாடு பண்ணும் போதும் பிரதோஷ விரதம் இருக்கும் போதும் தீரும்.
ம்.
சரிங்களா? நான் திரும்ப திரும்ப இந்த வழிபாட்டுக்கும் விரதத்துக்கும் ஏன் வரேன்னா நம் செய்த கர்மாக்களை நம் தான் கரைக்கணும், குறைக்கணும்.
ம்.
ஓகேங்களா? அதை விட்டுட்டு நம்ம இது அதுன்னு பண்ணோம்னா குறையாது. நம்ம விரதம் இருக்கும்போதும் நம்ம ஒவ்வொரு கோவிலுக்கும் தேடி தேடி போகும்போதும் தான் அதோடைய கர்மாக்கள் கரையும், குறையும்.
ம்.
சரிங்களா? அடுத்தது வந்து நமக்கு திருவோண விரதம். திருவோண விரதம் சந்திரனுடைய விரதம். சந்திரன் அதான் சொன்ன, சந்திரன் வந்து நமக்கு மனோகாரகர் முக்கியம் முக்கியம் முக்கியம். மனம் தெளிவா இல்லைன்னா எந்த வேலையும் நடக்காதனால் திருவோணம் நட்சத்திரம் மாதத்துல ஒரு முறை வரும். அன்னைக்கு நம்ம திருவோண விரதம் இருக்கலாம். அன்னைக்கு விரதம் இருக்கும்போது பெருமாளையும் திருப்திப்படுத்தினதா இருக்கும், சந்திரனையும் திருப்திப்படுத்தினதா இருக்கும் நம்ம விரதம் மேற்கொள்ளும் போது. திருவோணம் வந்து சந் நமக்கு பெருமாளோடைய நட்சத்திரம். ஸோ நமக்கு செல்வ வளம் கூடும். அதுவும் திருவோணம் நட்சத்திரம் வெள்ளிக்கிழமை நமக்கு வந்து ஏகாதசி திதியும் இணைந்து வருது பார்த்தீங்களா, அதெல்லாம் அபூர்வம். அந்த மாதிரி நாள் மட்டும் உங்களுக்கு தெரிஞ்சு நீங்கள் கேலண்டரில் பார்த்து இருக்கீங்கன்னா அந்த மாதிரி நாளை விடாதீங்க, விரதம் இருங்க, சகலமும் கிடைக்கும். அடுத்தது நமக்கு சஷ்டி விரதம். சஷ்டி விரதம் சொல்லிக்கிட்டே போகலாம், எல்லாத்துக்குமே உகந்தது. இங்கே என்ன கேட்டாலும் கிடைக்கும். சக்தி விரத சஷ்டி விரதத்துல என்னெல்லாம் கேட்டீங்கன்னா அதெல்லாமே நம்ம அப்பன் முருகன் கொடுத்துருவார் நமக்கு.
ம்.
அது இல்லாமல் குழந்தை வர வரம் கேட்குறவங்க இருக்கலாம். வளர்ப்பிற சஷ்டி அன்னைக்கு விரதம் இருக்கு. இதுலையுமே சஷ்டி ரெண்டு சஷ்டி வருது, வெள்ள வளர்ப்பிற தேய்பிற, அதாவது கிருஷ்ணபட்ச சுக்லபட்சம் இருக்கு.
தேய்பிறை. ம்.
சுக்லபட்ச சஷ்டி விரதம் தான் நமக்கு வந்து வெற்றிகளை கொடுக்கக்கூடிய விரதம்.
ம்.
வெற்றி அடையணும், ஒரு விஷயத்துல காரியத்துல சித்தி கிடைக்கணும், வெற்றி கிடைக்கணும்னா சஷ்டி விரதம். இது சுக்லபட்சம். நமக்கு நோய் குறையணும், கடன் குறையணும், நமக்கு வந்து எதிரிகள் குறையணும், எதெல்லாம் குறையணும்னு நினைக்கிறோமோ அன் அவங்கெல்லாம் வந்து தேய்பிறை சஷ்டிக்கு விரதம் இருக்கும். இப்படி இருக்கும்போது நமக்கு சஷ்டி விரதம் நமக்கு பெரிய அதீத பலன் கிடைக்கும். அடுத்த விரதம் நமக்கு கிருத்திகை விரதம். கிருத்திகை விரதம் இருக்கிறவங்க உயர் பதவி, ஏன்னா கிருத்திகை நட்சத்திரம் சூரிய பகவானோட நட்சத்திரம், நம்மளுடைய நமக்கு ஒரு ஒளி கிரகம் அவர். ஸோ கிருத்திகை விரதம் இருக்கும்போது உயர் பதவி, வெற்றிகள், போஸ்டிங்கு இதெல்லாம் வேணுன்றவங்க கிருத்திகை விரதத்துல இருக்கலாம்.
ம்.
ஓகேங்களா? அது வந்து கிருத்திகை விரதம். மாதம் மாதம் வரக்கூடிய கிருத்திகையிலையும் இருக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நம்ம வந்து கிருத்திகையும் பெரிய கிருத்திகை கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய கிருத்திகை விரதத்தும் இருக்கலாம்.
ம்.
அதே மாதிரி கார்த்திகை மாதம் வரக்கூடிய திங்கட்கிழமை சோமவாரம் சொல்லுவாங்க, அந்த விரதத்துலையும் நம்ம இருக்கும்போதும் அதீத பலன் கிடைக்கும்.
ம்.
அதுக்கப்புறம் ஏகாதசி விரதம். ஏகாதசியும் நமக்கு வந்து ரெண்டு முறை வரும் மாதத்துல ரெண்டு ஏகாதசியுமே விரதம் இருக்கலாம். மற அதுலேயும் வளர்ப்பிற சுக்லபட்சம் வரக்கூடிய ஏகாதசி விரதம் இருக்கும்போது நம் முற்பகுதியில செய்த கர்ம வினை அனைத்துமே குறையும். இது வந்து ஆஹ் ஏகாதசி மகிமையே இருக்கு விரதத்துக்கு. வந்து சிறந்த விரதத்துல என்னெல்லாம் விரதம் சொன்னோம்னா சஷ்டி விரதம், ஏகாதசி விரதம் அந்த மாதிரி சொல்றோம் பார்த்தீங்களா. அதுல ஏகாதசி விரதம் மிக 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 சிறந்த விரதம். நமக்கு ஜென்ம ரொம்ப நாள தரித்திரத்திலேயே இருக்கோம், வளர்ச்சியே இல்லைன்றவங்க எல்லாம் ஏகாதசி விரதம் இருந்தா வளர்ச்சி கண்டிப்பா இருக்கும்.
ஏகாதசி.
அதே மாதிரி ஒரு குடும்பத்துல ஏகாதசி திதியில ஒரு குழந்தை பிறந்திருக்கு அப்படின்னா அந்த குடும்பம் மேலோங்கி வந்துடும்.
கண்டிப்பா. ம்.
எந்த காலகட்டத்திலேயாவது மேலோங்கி வந்துடும். அதுவும் பர்டிகுலரா அந்த குழந்தை வளர வளர அந்த குடும்பம் வளர்ந்துடும். அவங்க எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு வளர்ச்சி கிடைக்கும். இப்போ சொல்லுவாங்க திடீர்னு அவங்கெல்லாம் முப்பது நாற்பது வருஷம் சாப்பாட்டுக்கே கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க, திடீர்னு பார்த்தா புது பணக்காரர் ஆயிட்டாங்க, புதுசா வளர்ந்துட்டாங்கன்னு சொல்றாங்க பார்த்தீங்கன்னா. அங்க போய் எடுத்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய வீட்டுல ஒண்ணு ரேவதி நட்சத்திரம் இருக்கும், இல்லை பூச நட்சத்திரம் இருக்கும், இல்லைன்னா ஏகாதசி திதியில ஒரு குழந்தை பிறந்திருக்கும்.
ம்.
அதனாலதான் அவங்களால அந்த வளர்ச்சி அடைய முடியும்.
ஓகேங்களா? அடுத்தது வந்து துவாதசி விரதம். துவாதசி விரதமும் துவாதசியையும் வெள்ளிக்கிழமையும் இணைந்து வரக்கூடிய நாளில் தவற விடாதீங்க, பிடிச்சுக்கோங்க, விரதம் இருங்க. அதுவும் வெள்ளிக்கிழமையும் ரேவதி நட்சத்திரமும் துவாதசியும் இணைந்து வந்துடுச்சு அப்படின்னா அது உங்களை அவ்வளோ சீக்கிரம் வந்தாலும் நம்ம கண்ணில் படாது. அப்படி பட்டு நம்ம அதை பூஜை பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், லக்ஷ்மி நம்ம வீட்டில் வந்து கண்டிப்பாக உட்காந்துருவாங்க.
ம்.
சரிங்களா? அடகு வைத்த நகையை மீட்டுறதுக்கெல்லாம் வந்து அந்த அந்த மூணு இணைந்து வரக்கூடிய நாளில் நீங்கள் வந்து பல லட்சம் அடகு வைத்த நகையாக இருந்தாலும் அந்த ஸ்லிப்பை வச்சு பூஜை பண்ணுங்க. பூஜை பண்ணி பாருங்க, உங்களுக்கு அந்த நகையை மீட்டுறதுக்கான வாய்ப்பு கண்டிப்பாக அமையும். ஒரே மாதத்துல இல்லைனாலும் படிப்படியாக உங்களுக்கு அமையும்.
ம்.
உங்களுக்கு வேற வருமானம் வர்றதுக்கான வாய்ப்புகள் சூழலை அமைச்சு கொடுப்பாங்க.
கண்டிப்பா.
இது வந்து துவாதசி. இந்த மாதிரி ஒவ்வொரு நாட்களும் ஒவ்வொரு விரத முறைக்கு நமக்கு மிகவும் சிறந்ததாக இருக்கும். விரதம்னா நான் சொன்ன மாதிரி உடலை வருத்திக்கிட்டு இருக்கணும்னு இல்லை, சுத்தமாக இருங்க. அன்னைக்கு விரதம் இருக்கக்கூடிய அன்னைக்கு யாரை பற்றியும் புறம் பேசாமல், யாரை பற்றியும் நினைக்காம, நீங்கள் யாருக்காக விரதம் இருக்கீங்களோ அவங்கள மட்டுமே மனசில் நினச்சி உங்களோட சங்கல்பம் காலையில் வீட்லேயும் வைங்க, கோவிலையும் வைங்க. நான் சொல்கிறது அதுதான், கோவிலை மட்டும் போய் வைக்காதீங்க. கோவிலில் வச்சுட்டு வந்த அதே சங்கல்பத்தை வீட்லேயும் வைங்க.
ம்.
வீட்லேயும் வச்சுட்டு நீங்கள் விரதம் இருங்க. விரதம் இருக்கும்போது மதியம் தூங்கக்கூடாது, தலையில் எண்ணெய் வச்சு குளிக்கக்கூடாது. முக்கியமான விஷயம் அதுதான். எந்த விரதமாக இருந்தாலும் விரதம் இருக்க போகிறோன்னா மார்னிங் தலைக்கு குளிப்போம் பார்த்தீங்களா, அன்றைக்கி எண்ணெய் வச்சு தலைக்கு குளிக்கக்கூடாது. தலைக்கு குளிக்க குளிக்கக்கூடாது. தலைக்கு குளிக்கலாம், எண்ணெய் வச்சு தலைக்கு குளிக்கக்கூடாது. அதே மாதிரி முடிஞ்ச வரைக்கும் உங்களுடைய உண்ணாவிரதத்தை நீங்கள் கண்டினியூ பண்ணுங்கள். முடியல அப்படின்னா என்னவோ உங்களால் முடிஞ்சு சாப்பிட்டுட்டு இருங்க. பிரம்மச்சாரியத்தை கடைப்பிடிச்சிட்டு மாமிசம் சாப்பிடாம சில இதெல்லாம் பண்ணாமல் நம்ம விரதத்தை தொடர்ச்சி பண்ணும்போது நமக்கு அந்த எண்ணிய செயல் அனை அனைத்துமே நமக்கு இனிதாகவே நடக்கும். விரதம்ன்றது நம்ம நம்ம கர்மாவை கரைச்சி நம்மளை பக்குவப்படுத்துறதுக்கு தான்.
ம்.
ஓகேவா? முன்னாடியெல்லாம் ஐந்து ஏழு நாளில் ஒரு நாள் கண்டிப்பாக வயிற்ற பட்னி போடுவாங்க முன்னோர் முன்னாடியெல்லாம். அதனால தான் அவங்கள நோய் இல்லாமையும் இருந்திருக்காங்க.
ம்.
விரதம்ன்றது வந்து சயின்டிஃபிக்காக வந்து நம்மளுடைய உடலையும் சுத்திகரிக்கும், மனசும் சுத்திகரிக்கும்.
சுத்தப்படுத்திக்கிட்டோம். ம்.
என்ன ஓட்டம் இப்போ அலை பாஞ்சிட்டே இருக்கும், இங்கே போகலாமா அங்கே போகலாமா அதை பண்ணலாமா இதை பண்ணலாமா அதை போகலாமான்ட்டு, அது எல்லாமே ஒரு நிலைக்கு கொண்டு வரும், ஒரு பாயிண்ட் ஒரு ரவுண்டுக்கு கொண்டு வந்துடும் நமக்கு.
ம்.
அதுதான் வந்து விரதத்தோடைய முக்கியமான அம்சமும். ஸோ இதை ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வந்து ட்ரையில் ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்களுக்கு பிடிச்ச கடவுளை நினச்சிட்டு விரதம் இருந்து பாருங்கள், கண்டிப்பாக நல்லதே நடக்கும்.
வேண்டிட்டு கண்டிப்பா. ஒவ்வொரு விரத முறையும் பற்றி எப்படி வந்து விரதம் இருக்கணும், ஒவ்வொரு நாளும் வந்து எதற்காக விரதம் இருக்கிறோம் அப்படின்றத ஒரு தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க. ரொம்ப நன்றி.
நன்றிப்பா.